எக்ஸலில் த்ரீ டிஃப்ரெண்ட் வேல வந்து எப்படி சீரியல் நம்பர் ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காமனாக யூஸ் பண்ணுற மெத்தடு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இந்த நம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து நம்பர்ஸ் ஃபில் ஆகும். அனதர் வே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் வந்துட்டு நம்பர் ஒன் வந்து டைப் பண்ணிட்டேன். இப்போ இதை பேஸ் பண்ணி நான் வந்துட்டு இங்கே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஒன் ஒன் ஒன்னுன்னு வரும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கான் வந்து வரும். இந்த ஐக்கானில் வந்துட்டு ஃபில் சீரீஸ் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி வந்து நம்பர் வந்து ஃபில் ஆயிரும். இது நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் வே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்வன்ஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி போடு அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா டுவெண்ட்டி நம்பர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே போட்டு கொடுத்துரும். ஸோ இதுதான் வந்து three different way of filling serial numbers. So இந்த மெத்தடு வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.